வணக்க நண்பர்களே, வெளிநாட்டு சுற்றுலா செல்பவர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளில் ஒன்று, அங்கு நமக்கென்று வாகனம் அமைந்தாலும் நாமே அதை ஓட்ட முடியுமா, சுதந்திரமாக ஊர் சுற்ற முடியுமா என்பது. ஆனால் இதற்கு ஒரு தீர்வு இருப்பது வெளிநாடு சுற்றுலா செல்லும் பலருக்கு தெரிவதில்லை. ஆம், இந்திய வாகன ஓட்டுநர் உரிமத்தை வைத்துக்கொண்டு பதினோரு நாடுகளில் வாகனங்களை ஓட்டலாம். அவை எந்தெந்த நாடுகள் என அறிந்து கொள்வோமா? அதாவது இந்தியர்கள் தங்களது இந்திய லைசன்ஸை வைத்து அமெரிக்காவின் பல மாநிலங்களில் தங்களது கார்களை இயக்கலாம். ஆனால் ஒரு வருடம் வரை மட்டுமே இந்த அனுமதி கிடைக்கும். தவிர இந்த ஓட்டுநர் உரிமம் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். மேலும் ஓட்டுநர் உரிமம் நடப்பில் இருக்க வேண்டும். இதேபோல பிரான்சிலும் இந்திய நாட்டின் ஓட்டுநர் உரிமம் வைத்து கார்களை ஓட்டலாம். இங்கும் ஒரு வருட காலம் மட்டுமே அனுமதிக்கப்படும். மேலும் இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலும் இந்திய ஓட்டுநர் உரிமத்தை ஒரு வருட காலத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். நார்வே நாட்டில் இந்திய ஓட்டுநர் உரிமத்தை பயன்படுத்தி மூன்று மாதங்கள் வாகனங்களை ஓட்ட முடியும். சுவிட்சர்லாந்து, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளிலும் இந்திய ஓட்டுநர் உரிமத்தை ஒரு வருட காலத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் ஓட்டுநர் குறைந்தது குறைந்தபட்சம் இருபத்தோரு வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். ஜெர்மன், சவுத் ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலும் இந்திய ஓட்டுநர் உரிமத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே சமயம் குறிப்பிட்ட வாகனங்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். தவிர இந்த ஓட்டுநர் உரிமத்தை தொழில் ரீதியாக பயன்படுத்த முடியாது. அதாவது கார் ஓட்டுநராக தொழில் செய்ய முடியாது. சுற்றுலாவுக்காக தங்கள் சொந்த பயன்பாட்டுக்கு மட்டுமே இந்த அனுமதி. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.